காரைக்காலில் கடல் பகுதி சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் இரண்டாவது நாளாக கடலுக்கு செல்லவில்லை. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்கிட கேட்கலாம். அந்தோணிராஜ், வணக்கம். தொடர்ந்து காரைக்கால் பகுதியில் இருக்கக்கூடிய மழை தொடர்பான நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வங்கக்கடலில் சூறாவளி காற்று சுழன்று பலமாக அடித்து வருவதால் நேற்று காரைக்கால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல மீன்வளத்துறை தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்று இரண்டாவது நாளாக பதினோரு மீனவ கிராமத்தில் உள்ள அறுநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட வைப்பர் படகுகள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. படகுகள் பாதுகாப்பாக துறைமுகத்தில் மீனவர்கள் நிறுத்தி வைத்துள்ளனர். இதேபோல் பாத்தீங்கன்னா ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்களும் கரை திரும்பினர். இதனால் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லாததால் துறைமுகம் வெறிச்சோடி காணப்படுகிறது. மாவட்டம் முழுவதும் அதிகாலை முதல் இருள் சூழ்ந்து மிதமான மழை பெய்து வருகிறது. இதேபோல் கடலில் பலத்த சூறாவளி காற்று ஏற்பட்டுள்ளதால் காரைக்கால் கடற்கரை பரப்பில் மூன்றாவது நாளாக கடல் அலைகள் கொந்தளித்து ஆக்ரோஷமாக காணப்பட்டு இருக்கிறது. அதேபோல் பலத்த சூறாவளி காற்றுடன் அலைகள் வீசி வருவதால் கடற்கரை பரப்பு வெறிச்சோடி காணப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் கடற்கரைக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டு கடற்கரை சாலை அடைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, கோட்டுச்சேரி மேடு உள்ளிட்ட மீனவர் கிராம பகுதிகளில் கடல் அலைகள் பலமாக கொந்தளித்து வருவதால் ஒரு சிலர் பகுதிகளில் மணல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது. கடற்கரை பகுதியில் கடலோர காவல்படை ஆய்வாளர் பிரவீன்குமார் தலைமையில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இன்று அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது ஒரு குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.